Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து SAI TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதை மூன்றாவது அத்தியாயம் ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச நஹி கஷ்சித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத் கார்யதே ஹ்யவசః கர்ம சர்வః பிரகிருதிஜைர்குணைஹ. பகவான் கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே கர்மம் என்கின்ற கோட்பாடு எப்படிப்பட்டது என்பதை நமக்கு விளக்கி கொண்டு வருகின்றார். இந்த உலகில் சனாதன தர்மத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை முறைகள் இரண்டு. அதைத்தான் முதல்ல ஆரம்பிச்சார். லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞான யோகேன சாங்கியானாம் கர்ம யோகேன யோகினாம். அந்த ஸ்லோகத்தை சொல்லி முடித்த உடனே, அதாவது மக்களினுடைய அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவா இல்லையா, the understanding of the life. நம்ம வந்து பிறந்து வளர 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 நமக்கு வாழ்க்கையினுடைய உண்மை தன்மையானது பிடிபட வேண்டும், புரிய வேண்டும். விலங்குகள் தனக்கென்று கொடுக்கப்பட்டுள்ள அந்த அளவுக்குட்பட்ட அண்டர்ஸ்டாண்டிங் லெவலை வைத்துக்கொண்டே, அதாவது புரிந்து கொள்ளுகின்ற அந்த சக்தியை வைத்துக்கொண்டே அவைகள் பூகம்பம் வருவதை உணர்ந்து கொள்ளுகின்றன.
ஒரு பூனையோ நாயோ அது புரண்டு படுத்து இந்த பூகம் வருவதற்கு முன்பே அதனுடைய பாடி லாங்குவேஜை நமக்கு பார்த்தா தெரியும். நாயினுடைய மோப்ப சக்தியும் யானையினுடைய ஞாபக சக்தியும் சிங்கத்தினுடைய கம்பீரமான கான்ஃபிடென்ட் சொல்லுவார் தன்னம்பிக்கையான சக்தியும் பன்னிரண்டு வருடங்கள் பிரம்மச்சரியம் காக்கின்ற அந்த திறமையும் இதெல்லாம் அவைகளுக்கே உண்டான ஒரு சிறப்புகள். இப்போ விலங்கு அவ்வளவு சிறப்புகளுடன் அளவுக்குட்பட்ட மனதை கொண்டு அவைகளுக்கு எப்படி வாழ்கின்றனவோ அதை விட நூறு மடங்கு புத்தி சாதுரியத்துடன், அதாவது புத்தி சாதுரியம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஏதாவது போயிடும். அதாவது வந்து இந்த உலகத்தில் எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி அடுத்தவர்களை ஏமாற்றலாம், எப்படி தன்னை தானே ஏமாற்றிக் கொள்ளலாம், இதுதான் வந்து புத்தி சாதுரியம் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ரொம்ப திறமசாலிப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்றாக ஏமாற்றுபவர்னு அர்த்தம். நல்லவர் அப்படின்னா அவர் ஒரு சாது. சாதுன்னா என்ன? அம்மாஞ்சி அப்ராணின்னு அர்த்தம். தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தர்ம கர்ம சூக்ஷ்மங்களை புரிந்து கொள்வதற்கும் தன்னுடைய கர்மங்களை உணர்ந்து கொள்வதற்கும் இந்த அண்ட சராச்சரங்களினுடைய காரண கர்த்தாவாகிய ஈஸ்வரத்துவத்தை புரிந்து கொள்ளுவதற்கும் எந்த புத்தியானது தகுதி படைத்த சக்தியுடன் இருக்கின்றதோ அதுவே புத்தி சாதுரியத்துடன் இருக்கக்கூடியது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது குறுக்கு வழியில் பிழைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாராலும் சாத்தியம் இல்லை. அது சாத்தியமாக இருந்தால் அது ஸ்லாகிக்கப்பட வேண்டியதல்ல. இந்த வாழ்க்கையை தவறாக புரிந்து கொண்டு இந்த கர்மங்களை, அதாவது மனிதனுடைய ஓட்டம், மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஓய்வை நோக்கி என்பதாக புரிந்து கொள்ளுகின்றோம். பிரச்சனையை கண்டா ஓடுறது, அப்புறம் சந்தோஷத்தை கண்டா அதை நோக்கி நெருங்குவது. ஆக சந்தோஷத்தை, அதாவது தனக்கு பிடித்த விஷயங்களை நோக்கி நெருங்குவதும், தனக்கு பிடிக்காத தனக்கு ஒவ்வாத விஷயங்களை கண்டு மிரண்டு ஓடுவதும் இது மனிதனுடைய இயல்பு. விலங்குமே அப்படித்தான். அது மறுபடியும் வராது. ஒரு தடவை வந்து நம்ம வந்து சத்தம் போட்டு விட்டுட்டு அது மறுபடியும் வராது. அந்த மாதிரி மனிதன் புரிந்து கொள்ளாமல் ஓட நினைப்பது, ஒரு விஷயத்தை நின்று சாதிக்க முடியாமல் விலகி விலகி ஓடுவது, இது என்னன்னு கேட்டால் இதற்கு பேர் சோம்பேறித்தனம் கூட கிடையாது, இதற்கு பேர் முட்டாள்தனம். ஒரு பிரச்சனை வந்துட்டா ஓடியே போயிடுது. அந்த மாதிரி ஓடி போகக்கூடிய, நான் வந்து கலோக்கியலாக யூஸ் பண்ணுற அந்த வார்த்தையே யூஸ் பண்ணியிருக்கேன். நான் ஓடி போகிறது, மிரண்டு ஓடி போய்டுறது, விலகி போய்டுறது, எஸ்கேப் ஆயிடுறது. நிறைய பேர் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் ஆன்மீகம் என்கிறது ஒரு எஸ்கேபிசம் அப்படின்னு. கிடையாது. ஆன்மீகம் என்பது முழு உணர்வுடன் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரம். ஆகவே தான் நிறைய பேர் மிலிட்ரிக்கு, அதாவது ஆர்மிக்கு போய் நம்ம இராணுவத்திற்கு வேலைக்கு போகும்போதே பழக்க தெரியாதவன்னு சொல்லிடுவாங்க.
ஆனால் இராணுவத்திற்கு எப்படிப்பட்டவர்கள் போகின்றார்கள், எப்படிப்பட்டவர்கள் போக முடியும், அப்படியே போனாலும் எப்படிப்பட்டவர்கள் இருக்க முடியும் என்றால் தியாக மனப்பான்மை கொஞ்சமாவது இருந்தால்தான் அங்கு இருக்க முடியும். தன் தாய் நாட்டிற்காக நான் உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பேன் என்பவர்கள் தான் அங்கே போக முடியும். அங்கே போயிட்டா அங்கே போய் குறுக்கு வழியிலெல்லாம் தப்பிச்செல்லாம் வர முடியாது. போகும்போது எப்படி மட்டும் போகலாம், ஆனால் அங்கு அந்த தகுந்த பாவனை இருந்தால்தான் அவரால் அங்கு நிற்க முடியும். அதனால நம்முடைய கண்ணோட்டம் மாற வேண்டும். அதே போல் ஆன்மீகத்திற்கு போறவர்களை பார்த்தா ஒரு ஒரு கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஏன்? அவர் எப்படிப்பட்டவராக போட்டும், அவருடைய பிராரப்தமானது அப்படி வேலை செய்கிறது. அங்கு போய் அவர் நிலைத்து நிற்கின்றாரா? பக்குவப்பட்டால் அவர் தொடருவார், இல்லை என்றால் அவரால் தொடர முடியாது. ஆகவே ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து லௌகிக்கத்திலிருந்து பிரித்து எடுத்துடுறது நம்ம ஆட்கள். அப்படி இல்லை, ஆன்மீகம் என்பதும் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு அங்கம். அதனால தான் வாழ்க்கையை இரண்டாக பிரித்தார்கள் நம் பெரியவர்கள். பிரவிற்த்தி நிவர்த்தி இரண்டும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அதில் பிரவிற்த்தி இல்லை என்றால் நிவர்த்திற்கு இடம் இல்லை. எல்லாருமே சுக மகரிஷியோ ரமண மகரிஷியோ ஆயிட முடியாது. பிரவிற்த்தி என்பதிலேயே முறைகள் இருக்கிறது. முறைப்படி பிரவிற்த்தி ஆகிறது. ஒரு குருவினிடம் படித்து அந்த பிரவிற்த்தி மார்க்கம், அதுவே படிப்பே ஒரு பிரவிற்த்தி தான் சொல்ல போனா. அது நிவர்த்திக்கான பிரவிற்த்தி அது, சரியா? அதனால இந்த பிரவிற்த்தியும் நிவர்த்தியும் போட்டு குழப்பிக்க கூடாது. பிரவிற்த்தி என்றால் வாழ்க்கையில் இறங்கி வாழ்வது, கர்ம பலனோடு ஏந்திருப்பது. நிவர்த்தி என்பது கர்ம பலனிலிருந்து விலகி வருவது. இந்த அளவில் இதை புரிந்து கொண்டால் போதும். அப்போ ஆதிசங்கரர் வந்து சிறு வயதிலிருந்தே அவர் அப்படியே சன்னியாசத்துக்கு போயிட்டாரு அப்படின்னாக்கா எங்கும் எந்த ஒரு விதிக்கும் விதி விலக்கு உண்டு. அந்த அந்த கரணத்திற்கு உபாதி விசேஷத்திற்கு ஏற்றாற் போல. அப்படி சாது அப்படின்னா நிவர்த்தி மார்க்கம் என்றால் எந்த இடத்துல வந்துட்டோ அப்படியே போயிடுவார்கள். திருமணம் ஆக போகும்போது சதாசிவ பிரம்மேந்திரர் எழுந்து போயிட்டார். திருமணமான உடனே ராகவேந்திரர் போயிட்டார். இதெல்லாம் வந்து அங்க போயிட்டா அது கேள்வியே கிடையாது. அங்க நிவர்த்தி வந்து தானாக ஏற்பட்டு விட்டது. அதெல்லாம் நமக்கு இங்க பதிலே கேள்வியே கிடையாது. அது வந்து ரமண மகரிஷியை செத்து போ அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே போயிட்டார். நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே இமேஜின் பண்ண ஆரம்பிச்சார். அப்போ தான் செத்து விட்டதாக தன்னை கற்பனை பண்ணி பார்க்கும்போது அவருக்கு அந்த சமாதியில வந்து ஒரு ஒரு லயம் கிடைச்சுடுது, ஞானத்தில் நிலை நிற்க முடிந்தது. அதனாலதான் திருவண்ணாமலையில போய் ஏறினவர் இறங்கவே இல்லையே. ரமணாசிரமம் கட்டி ரமணாசிரமத்தில் வந்து கூப்பிடும் பொழுதுதான் அந்த உபனிஷத்துகளில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களையும் தானாக உணர்ந்து கொண்டு இருந்தார் இல்லையா. அதே போல ராமகிருஷ்ண பரமஹம்சர், இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஞான நிலையில் இருந்து கொண்டு பக்திமானாக தெரிந்தவர். ஆனால் விவேகானந்தர் ஞான பிழம்பாக தெரிந்து கொண்டு பக்தியுடன் இருந்தவர். அதே போலதான் ராமகிருஷ்ணர், அதாவது பக்திமானாக தெரிந்து கொண்டு ஞான பிழம்பாக உள்ளுக்குள் இருந்தவர். ஆனால் விவேகானந்தரோ ஞான பிழம்பாக வெளியில் தெரிந்து கொண்டு முழு பக்திவனாக பக்திமானாக உள்ளுக்குள் விளங்கியவர். இதெல்லாம் வந்து அந்த நிவர்த்தி என்பது பிரவர்த்தி என்பது அப்படிங்கிறது நம்முடைய கைகளுக்குள் இல்லை என்றாலும் நமக்கு வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன், பிரவிற்த்தியை கண்டு பயந்து நிவர்த்தியை நோக்கி ஓடக்கூடிய மனிதனுடைய தவறை நீக்குவதற்காக இங்கு அவர் சொல்றார். ஏனென்றால் அந்த தவறு அர்ஜுனனால் இங்கு நடைமுறைப்படுத்த முயலப்படுகிறது இல்லையா? அந்த அர்ஜுனன் தப்பு பண்றார். அர்ஜுனன் மாதிரி எத்தனை தடவை நம்ம யோசிப்போம், அப்படியே விட்டுட்டு போயிடலாமா? ஒரு கம்பெனியில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னாக்கா அதை விட்டுட்டு அடுத்த கம்பெனிக்கு ஓடு. அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா அடுத்த கம்பி கம்பெனிக்கு ஓடு. அங்கே பிரச்சனையை உருவாக்குறதே நம்ம தான் அப்படிங்கிறது தெரியறதில்லை. வாழ்க்கையினுடைய பல ரகசியங்கள் நமக்கு தெரியறதில்லை. நம்முடைய கர்ம பலன்கள் தான் நமக்கு இந்த சரீரத்தை கொடுத்து, இந்த சரீரத்தை பேணி பாதுகாக்க பெற்றோர்களை கொடுத்து, நாம் பிறந்த இடத்தையும் தேர்ந்தெடுத்து, நாம் வளரும் இடத்தையும் தேர்ந்தெடுத்து. கிருஷ்ணருடைய ஜாதகத்தில் பாருங்களேன், பிறந்தது ஒரு இடம், பிறந்தது ஒரு தாய்கிட்ட, வளர்ந்தது ஒரு தாய்கிட்ட. அதே மாதிரி நம்ம அவர் பேர் என்ன, அபிமன்யு எடுத்து கொடுங்களேன், வயிற்றில் இருக்கும்போதே யுத்தத்தினுடைய அந்த சூக்ஷ்மங்களை புரிந்து கொண்டு பிறந்தவன் அவன். ஆனால் அதுவே அரை குறையாக இருந்ததுனால யுத்த களத்தில் இறக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதனால இந்த கர்மத்தினுடைய சூக்ஷ்மங்களை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னாக்கா நம்முடைய இதிகாச புராணங்களை படிக்கணும்னு சொல்லுவாங்க. எத்தனையோ வந்து பராக்கிரமங்களை கொண்ட ராவணேஸ்வரன் கடைசியில் எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டான்? ஏனென்றால் கர்மத்தில் பாவனை இல்லை. அதனால தான் கர்ம சூக்ஷ்மங்கள். இந்த கர்மத்தை பற்றி ஏன் நம்ம இவ்வளவு, ஏன்னா கர்மம் அப்படிங்கிறது சில இடத்துல தவறாக பயன்படுத்தப்படுகிறது. என்னுடைய கர்மம் அப்பா அப்படிங்கிறது அது சொல்லணும், பாசிட்டிவாக சொல்லணும். என்னுடைய கர்மம் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அக்செப்டன்ஸ், எல்லாம் என்னால் தான். அதைத்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து சொல்லுகின்றார். நம்ம கிருஷ்ணர் வந்து முதல்ல இந்த உலகத்தினுடைய நோக்கு, நம்முடைய பர்செப்ஷன் இருக்கிறது இல்லையோ, அதை வந்து முதல்ல அவர் சரி பண்றார். முதல்ல நீ இந்த உலகத்தை பற்றி, உன்னை பற்றி நீ தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நமக்கு புரிய வைக்கிறார். நான் வந்து என்ன நினைச்சுட்டு இருக்கிறேன், இந்த உலகம் என்பது எனக்கு துக்கத்தை கொடுப்பது, அதில் நான் சுகத்தை தேர்ந்தெடுத்து தேடி தேடி அடைய வேண்டும். அப்படி நான் தேடி தேடி சென்றாலும் இது துக்கத்தை மட்டுமே கொடுப்பது, இந்த உலகம் எனக்கு மரணத்தை கொடுப்பது. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்றது, இந்த உலகத்தை உண்டாக்கியவன் நீ, உன்னுடைய கர்ம பலனின் மூலமாகத்தான் இந்த உலகமானது உண்டாகி இருக்கிறது. நீ பண்ணின கர்மந்தான்ப்பா உனக்கு இந்த உலகத்தையே கொடுத்திருக்கிறதுன்னு சொல்றது. அப்ப முதல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் இரண்டாவது அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாருங்களேன்.
அப்போ இந்த கர்ம பலன் எல்லாம் என்ன, எனக்கு கிடைத்திருக்கிற அத்தனையுமே என்னுடைய கர்ம பலன்கள். அதனால நான் வந்து எல்லாம் நான் பண்ணிட்டேன் சார், போன ஜென்மத்தில் பண்ணது தான் வரப்போகிறது, இனிமேல் நான் கர்மம் பண்ண வேண்டியதே இல்லைன்னு சொல்கிறேன் நீங்கள். சரி, இனிமேல் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை சார், அப்படியே உட்காருங்க, போய் பேசாமல் அப்படியே உட்காந்துக்கிடுங்க, ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா, நான் சொல்லிட்டேன், எல்லாம் கர்ம பலன் தான் சார், எல்லாம் பிராரப்தம் தான், நீங்கள் பண்ணினது தான் உங்களுக்கு கிடைக்க போகிறது, நீங்கள் வந்து இப்போ பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லை. சரி, அப்படி தானே புரிந்து கொண்டேன் நீங்கள், ரைட், உட்காந்து விடுங்க, நகரக்கூடாது, நகரவே கூடாது. எல்லாம் உங்கள் கர்ம பலன் பிரகாரம் நடக்கும், நீங்கள் நகராதீங்க. சாப்பாடு கிடைக்கும், வாழ்க்கை உண்டாகும், எல்லாமே கிடைக்கும், உங்கள் கர்ம பலன் மூலமாக கிடைக்கும். ஆனால் உங்களால் உட்கார முடியுமா? முடியுமா? அதுதான் இங்க சொல்லப்படுது. நகி கஷ்டித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத். ஒரு க்ஷணம் இல்லை, அந்த ஒரு க்ஷணத்தை வந்து நூறு பங்காக பிரித்து அந்த க்ஷணம் அளவும் கூட உங்களால் உட்கார முடியாது. ஏனென்றால் நம்முடைய சரீரம், மனம், புத்தி இந்த பிரகிருதி தத்துவத்தினால் ஆளப்படுகிறது. அதைத்தான் சொல்ல வருகிறார். நம்ம பிராரப்தம்தான் எல்லாம்னு சொல்லி உட்கார முடியுமான்னு கேட்டா உட்கார முடியாது. அதுதான் உண்மை. அப்போ நான் என்ன புரிந்து கொண்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, எல்லாமே நம்முடைய கர்ம பலனினால் தான் கிடைத்திருக்கின்றது. அந்த கர்ம பலன் தன்னுடைய பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். அதற்கு உங்களுக்கு செயல் புரிகின்ற அந்த தன்மையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் வெளியில் சென்று இந்த வெளியில் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுவர்களுடைய பந்து, அவர்கள் விளையாடுகின்ற அந்த பந்து உங்கள் மேல் பட வேண்டும் அப்படின்னா பந்து உள்ள வரணும் ஒன்று, இல்லையா உங்களை வெளியில் அது எடுத்துக்கொண்டு போக வேண்டும். ஒருவருக்கு வந்து இங்கு இடம், அதாவது வந்து தன்னுடைய சொந்த ஊரில் இருந்த வரைக்கும் அவருடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. அவர் டெல்லிக்கு போறார், அங்கே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. இல்லை டெல்லியிலேருந்து ஒருத்தர் வரார், அங்கே இம்ப்ரூ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது. அப்போ கர்மம் என்பது நம்முடைய கர்மம் நம்மை கொண்டு சென்றோ நம்முடைய செயல்களின் மூலமாகவோ அடுத்தவர்களுடைய செயல்களின் மூலமாகவோ தான் நம்முடைய கர்ம பலனானது ஈடேறுகிறது. இதுதான் வந்து என்னுடைய கர்ம பலன், என்னுடைய சரீர மனம் புத்தி, இந்த உலகமும். அப்படி புரிஞ்சுக்கிடுங்களேன், கிளாரிட்டி வந்துடும். அப்போது இந்த கர்மத்தினுடைய சூக்ஷ்மங்கள் முதல்ல வந்து என்னால் கர்மம் செய்யாமல் இருக்க முடியாது, அவ்வளவுதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங். எதுவுமே கர்மத்திலிருந்து விலகுவது இல்லை. நமக்கு மரத்திலிருந்து ஒரு மரத்துண்டை வந்து வெட்டி எடுத்துட்டோம். இப்போ அந்த மரத்தினுடைய தொடர்பில் இந்த மரத்துண்டு இல்லை, ரைட்டா? இருந்தாலும் கூட அந்த மரத்துண்டில் கர்மங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. அதனால எதுவுமே ஜடம் கிடையாது. கர்மமே ஜடம்னு சொல்லி வேதாந்தம் சொல்ல போகிறது, ரைட்டு? ஆனால் இந்த இடத்துல எப்படி நம்ம புரிஞ்சுக்கிடுவோம்? அப்போ அனைவருமே பிரகிருத்தியினுடைய அடிமைகளாக நாம் கர்மத்தினால் பீடிக்கப்பட்டிருக்கின்றோம்.
அதனால தான் இந்த பிரவிற்த்தி என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் அந்த பிரவிற்த்தி என்பது சாஸ்திரத்தினுடைய சம்பந்தத்துடன் நம்ம அந்த பிரவிற்த்தியில் ஈடுபட்டால் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். அங்கத்தான் கொண்டு வர போற. அதனால தவறாக புரிந்து கொண்டு நான் வந்து ஆன்மீகத்தில் இருக்க போகின்றேன், வாழ்க்கையில் என்னுடைய உள்முகமாக முன்னேற போகின்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற வேலைகளை விட்டுவிட்டு, தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு, கடமைகளுக்கு பயந்து கொண்டு அதை வந்து விட்டு விலகிட்டு நான் போய் தியானம் பண்ணுற மாதிரி பண்ண போகிறேன், நான் வந்து ஒரு ஆசிரமத்தில் இருக்க போகிறேன், நான் மற்றவர்களுக்கு சேவை செய்ய போகிறேன், இந்த மற்றவர்களுக்கு சேவை செய்ய போகிறேன் அப்படிங்கிறதே தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதாக அமைந்து விடக்கூடாது. நம்முடைய ரிலீஜனில் வந்து நீ உன் மற்றவர்களுக்கு சேவை செய்வதை காட்டிலும், நான் சொல்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கூட நீங்கள் இதை புரிஞ்சு கொடுங்க, இது ரொம்ப முக்கியம். மற்றவர்களுக்கு சேவை செய்வதை காட்டிலும் உன்னை நீ முன்னேற்றி கொண்டு உன்னுடைய நிறைநிலையை அடைந்து விட்டு பிறகு நீ உனக்காக செய்வதும் மற்றவர்களுக்காக சேவை செய்வதே அப்படின்னு சொல்லுகிறது. ஆத்மனஸ்து காமாய சர்வம் பிரியம் பவதி அப்படின்னு சொல்றார். அரேவா மைத்ரேயி அவர் சொல்றது வந்து, அதாவது வந்து அது ஒரு தத்துவம், அது அந்த உபனிஷத்துல வரக்கூடியது. எல்லாருக்குமே தன்னை முன்னேற்றுவது என்பது மிகவும் முக்கியம். ஏன்னா நான் என்னுடைய நிறைநிலையை அடையலைன்னு வச்சுக்கிடுங்களேன், நான் போய் சேவை பண்ணுறங்கிற பேரில் என்னுடைய ஈகோவுக்கு அங்கே சப்போர்ட் தேடிட்டு இருப்பேன். அதுதான் இருக்கக்கூடாது. நம்முடைய ரிலீஜனில் வந்து நாங்கள் சேவை செய்யவே வந்திருக்கின்றோம் அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. அனைவருக்கும் முன்னேற்றத்தை கொடுப்பது ஆத்ம முன்னேற்றம் தான். முதல்ல நீ உன்னை முன்னேற்றிக்கொள். நம்முடைய சேவை இந்த ஆத்ம சேவை. அதாவது சேவையில் பலவிதமான சேவைகள் இருக்கு. நம்ம சொல்லும்போது தானம்னு சொல்லுவோம். நம்ம சேவைன்னு சொல்றதை விட தானம்னு சொல்லுவோம். அன்னதானம், அறிவு தானம், ஆன்மதானம். அன்னதானம்னா என்ன? அன்னதானம்னா அன்னக்ஷத்திரங்கள் வைக்கிறதா? அன்ன கஷேத்திரங்கள் தான் அன்னச்சத்திரங்கள் ஆயிடுச்சு. அன்னதானம் அப்படிங்கிற பேர்ல அன்ன கஷேத்திரங்கள் வைக்கிறது இல்லை, தொழில் முன்னேற்றத்திற்காக வேலை வாய்ப்பை உருவாக்குவது அன்னதானம். விவசாயத்தை பெருக்குவது அன்னதானம், தொழிலை பெருக்குவது அன்னதானம். ஆண் அறிவு தானம் என்றால் என்ன அப்படின்னா, அதாவது பள்ளிக்கூடம் கட்டுறது மட்டும் இல்லை, பல்வேறு விதங்களில் அந்த மக்களுக்கு ஞானத்தை கொடுப்பது அறிவு தானம். ஆன்ம தானம் என்றால் என்ன? இந்த சாஸ்திரங்களை கற்றுக் கொடுப்பதும் கற்றுத் தேறுவதும், சாஸ்திரங்களை இந்த புக்கு பிரிண்ட் பண்ணுறது கூட வந்து அறிவு தானம் தான். இந்த கோரக்பூர்னு சொல்லி ஒரு ஊரில் கீதா பிரஸ்ன்னு அவர்கள் வந்து சிறு அளவில் ஆரம்பித்தது. எவ்வளவு பெரிய புஸ்தகமாக இருந்தாலும் சிறு விலை தான்.
அது அறிவு தானம். அப்போது இந்த மாதிரியான சொசைட்டிக்குண்டான சேவைகள் தன்னுடைய நிறைநடையை கண்ட பிறகுதான் ஏற்படும். சரியா? அடுத்த ஸ்லோகத்திற்கு போயிடுவோம். கர்மேந்திரியாணி சம்யம்ய யாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்சதே. இந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் யாராவது ஒருவன் அர்ஜுனனை மாதிரி போருக்கு பயந்துகிட்டு போய் அப்படியே போய் ஆன்மீகத்தில் இருக்கிற மாதிரி, அதாவது வந்து எல்லாத்தையும் விட்டுட்டேன்ப்பா அப்படின்னு காவியெல்லாம் யாரும் திடீர்னெல்லாம் கொடுத்துட முடியாது. ஏன்னா காவி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து ப்ரொசீஜர் இருக்குது. தானாக காவியை போட்டுக்கிட்டு திரியறதெல்லாம் வந்து ஆன்மீகம் கிடையாது. அப்போது காவியை வந்து அவரே போட்டுக்கிட்டு அமைதியாக நான் அமைதியாக இருக்கிறேன்னு சொல்லி தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வது அபத்தமானதுன்னு சொல்ல வருகிறது. கர்மேந்திரியாணி சம்யம்ய, வெளியில் வந்து ஒன்றும் பண்ணாமல் எல்லாத்தையும் விட்ட மாதிரி பாவனை பண்ணி கொண்டு, ஆனால் மனசில் எல்லாத்தையும் திங்க் பண்ணி கொண்டு, ஆ அதை அப்படி பண்ணியிருக்கலாம், இதை இப்படி பண்ணியிருக்கலாம். ஆ இப்போ அர்ஜுனன் வந்து ஒரு இடத்துல போய் பிக்ஷாம் தேஹி அப்படின்னு சொல்லி நிற்கிறாருன்னு வச்சு விடுங்களேன். அந்த அம்மா சொல்கிறது செத்த போயிட்டு அப்புறம் வாப்பா அப்படின்னு சொல்லும்போது கோவம் வந்துடும். நான் யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி ஆஹா அப்படின்னு மனசில் நினைச்சாலே போயிடுச்சு. இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்சதே. தன்னுடைய இந்திரியங்களை ஏமாற்றிக்கொண்டு தன்னையும் ஏமாற்றிக் கொள்பவராக மாறிவிடுகின்றார். அவருடைய வாழ்க்கையை அவர் வெற்றிகரமாக வாழ முடியாது. அவ்வளவுதான். இது வந்து எல்லார் இடத்துலையும் இருக்கிறது. நம்மக்கிட்ட எல்லார்கிட்டையுமே இந்த பழக்கமானது இருக்கிறது. அதனால ஜாக்கிரதையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆன்மீக வாழ்க்கைன்னு நான் சொல்ல வரல, தான் பக்குவப்பட்டுட்டேன் அப்படின்னு நம்மளா நினச்சிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவுதான் பக்குவப்பட்டாலும் பக்குவப்பட்டவர்கள் நான் பக்குவப்பட்டு கொண்டே, அதாவது அந்த ப்ராசஸில் தான் இருக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறது. அதான் வாழ்க்கையினுடைய அந்த ப்ராப்பர் பாவனை, கர்மத்தினுடைய பாவனை. ஏன்னா இது மாயா ஜெகதிதான். இந்த ஜெகத் வந்து பிரகிருத்தினுடைய வசத்தில் இருக்குது. அதைத்தான் ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கணும்னு கேட்டால், யஸ்த்விந்திரியாணி மனசா நியம்யாரபதே அர்ஜுன கர்மேந்திரியை கர்ம யோகம் அசக்தஸ்ஸ விசிஷ்யதே. அதற்கு பதிலாக பிரவருத்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு கொண்டே குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கொண்டே, தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கொண்டே, இந்த சொசைட்டிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கொண்டே தன்னுடைய முன்னேற்றத்திற்கும் பாடுபடுகின்ற ஒருவன், எப்படி தன்னுடைய பக்குவத்திற்கு பாடுபடுகின்ற ஒருவன் மேன்மையாக கருதப்படுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ வந்து அர்ஜுனனுக்கு சூச்சகமாக சொல்றார். அதாவது வந்து நீ வந்து ஆன்மீகத்துக்கு போறேன்னு சொல்லி தகுதி இல்லாமல் முயற்சி பண்றதை விட இந்த கர்மத்தை மேன்மையாக செய்வதே ஆன்மீகம். அதுதான் வந்து இந்த விட்டலுடைய கதை. அந்த விட்டல் வந்து அந்த பக்தனை நோக்கி வந்து நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன்ப்பான்னு சொல்லும் பொழுது அப்போது இந்த தன்னுடைய தாய் தந்தையருக்கு வந்து நான் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரு செங்கல்லை வந்து நகர்த்தி விட்டார் இல்லையா, அந்த கதையெல்லாம் இதைத்தான் குறிக்கிறது. அப்போ அவர் சொல்கிறார், அப்போ கர்மத்தை செய்யின்னு சொல்கிறியே கிருஷ்ணா, நான் கர்மம் வந்து பந்தத்தை உண்டாக்கிடுமே, இதைத்தான் அவர் கேள்வியை கேட்டார், பந்தத்தை உண்டாக்கிடுமே, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறார். அவர் சொல்கிறார், உன்னை நான் வந்து பிரவൃத்தியில் இறங்குன்னு சொல்கிறேன், உன்னை போய் நான் போர் புரியின்னு சொல்கிறேன், பகவத்கீதை போர் புரியின்னு சொல்கிற ஒரு நூலாச்சே அப்படின்னு பல பேருக்கு பதைக்கும். பகவத்கீதையினுடைய அந்த மாணவன் அரசன் தர்மத்திற்காக போர் புரிகின்ற அந்த ஸ்தானத்தில் இருந்தபடியால் அவனுக்கு அது வழங்கப்பட்டது. இதே அவர் பிஸ்னஸ் மேனாக இருந்திருந்தால் அவர் போய் பிஸ்னஸ் பண்ணுன்னு தான் சொல்லியிருப்பார். விவசாயியாக இருந்தால் நீ போய் விவசாயத்தை பண்ணுன்னு தான் சொல்லியிருப்பார். அதுதான் இதனுடைய சூச்சகம். அதனால் நீ போர் புரி, ஆனால் அந்த கர்மத்தை ஏணிப்படியாக மாற்றும்படி போர் புரி. குடும்பத்தில் இருந்துக்கிட்டே ஆன்மீகத்தில் முன்னேற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது என்னன்னு கேட்டால் வேறு விதமாக செய்யணும். அவர்களுக்கு சேவையாக செய்வது, அந்த சேவையாக செய்யும் பொழுது தன்னை முன்னேற்றி கொள்ளக்கூடிய பாவனையோடு செய்கிறது. அதைத்தான் எப்படி செய்கிறது, அதுதான் கர்மத்தினுடைய ரகசியம். இரண்டாவது அத்தியாயத்தில் சொன்னார் இல்லையா, சுகதுக்கே சமே கிருத்வா லாபா லாபௌ ஜயா ஜயௌ அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு தத்தோ யுத்தாய யுஜ்யஸ்வ அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி சொன்னார்னு கேட்டால், லாப நஷ்டங்களையும் சுக துக்கங்களையும் விருப்பு வெறுப்புகளையும் கடந்து வேலை செய்வாயாக. அதை கொண்டு வந்து இங்கே நிறுத்துறார். எப்படி நிறுத்துகிறார்னு கேட்டால், நியதம் குரு கர்மத்வம் கர்மஜ்யாயோஹ்ய கர்மணஹ ஷரீர யாத்ராபி ஜதே ந பிரசித்தியேத கர்மணஹ. நீ கர்மம் பண்ணித்தான்ப்பா ஆகணும், நோ ஆப்ஷன். அந்த கர்மம் கூட ஏதோ புதுசாக போய் பண்ண வேண்டியதில்லை. உன்னுடைய குடும்பத்தில் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமைகளை நீட்டாக பிரமாதமாக பண்ணு. இந்த தெலுங்குல பிரமாதம்னா வேற அர்த்தம் தெரிய முடியும். அதனால் நீட்டாக பண்ணு. அதாவது வந்து செய்ய வேண்டிய விதத்தில் நூறு சதவிகிதம் அதற்கு கொடுத்து விட்டு பண்ணு. ஆனால் அந்த கர்மத்தை ஏணிப்படியாக மாற்ற வேண்டிய ரகசியத்தை உணர்ந்து கொண்டு செய். கர்மத்தை யோகமாக மாற்றி செய் அப்படிங்கிறார். அதனால தான் நியத்தம் குரு, நியத்தம் கர்மம் குரு, விதிக்கப்பட்ட கர்மங்களை செய்வாயாக. இந்த வேதம் வந்து எப்போவுமே ரிக்வெஸ்ட் பண்ணாது, ப்ளீஸ் கொஞ்சம் பண்ணிடுங்களேன் அப்படின்னுலாம் சொல்லாது. வேதம் சொல்லு, செய், டூ, don't, இப்படி தான் சொல்லும். அதனால தான் டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படிம்போம் நம்ம.
செய், செய்யாதே, அவ்வளவுதான். அதே பாங்களை அவர் சொல்றார், நியத்தம் கர்ம குரு, உனக்கு விதிக்கப்பட்ட கர்மத்தை முறையாக செய். ஏனென்றால் கர்மம் செய்யாமல் சோம்பலாக திரிவதை காட்டிலும், ஆன்மீகம் என்கின்ற பேரிலும் கூட கர்மம் செய்யாமல் சோம்பலாக திரிவதை காட்டிலும் கர்மம் செய்வது மேல் அப்படிங்கிறார். அதனால இந்த ஸ்லோகங்கள்லாம் இந்த இடத்திற்கு, அதாவது இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய இந்த இடத்தில் எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னா அந்த மாதிரி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த இரண்டு மூன்று வகுப்புகள் கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக தோன்றும். ஏனென்றால் இது கர்மத்தினுடைய சூக்ஷ்மங்கள். இந்த சூக்ஷ்மங்கள்லாம் நான் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றேன்? அதாவது வந்து நமக்கு இந்த சூக்ஷ்மம் அப்படின்ன உடனே என்ன தோன்றது? சூக்ஷ்மம்னா நமக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒரு சமாச்சாரம் அப்படின்னு தோன்றதோ இல்லையோ? அப்படி இல்லை. சூக்ஷ்மம் என்றால் நம்முடைய கண்களுக்கு தெரியாதது புத்தியில் புரிந்து கொள்ள முடிவது. அதைத்தான் நான் சூக்ஷ்மம் சூக்ஷ்மம்னு சொல்றேன். அதனால தான் நம்ம பண்ற காரியங்கள் நம்மளுக்கு தான் வரும் அப்படின்னு புரிந்து கொண்டு செய்வது ஒரு சூக்ஷ்மம். அது புத்தியில தான் இருக்கும் அந்த புரிந்து கொள்ளுதல். அந்த ஒரு வேலை செய்யும்போது நம்ம வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ஓவியம் போடுறோம். இந்த ஒரு ஓவியத்தை வந்து வரைந்து நாம் ஒரு கோயிலுக்கு கொடுக்க போகிறோம், அல்லது ஒரு நைவேத்தியம் பண்ணுறோம். அந்த நைவேத்தியம் பண்ணும் பொழுது இந்த நைவேத்தியம் வந்து நான் பகவானுக்காக பண்ணுறேன், அந்த பகவானுக்காக பண்ணுற நைவேத்தியத்தினுடைய புண்ணிய பலன் யாருக்கு வரும்? எனக்கு தான் வரும் அப்படிங்கிற புரிந்து கொள்ளுதலுடன் செய்வது. சரியா? இதே வந்து தன்னுடைய கணவனுக்கோ அல்லது தன்னுடைய மகன்களுக்கோ தன்னுடைய குடும்பத்தினருக்கோ சமைக்கும் பொழுது எப்படி தோணுகிறது அப்படின்னு கேட்டால் அவர்களுடைய சந்தோஷத்துக்காக பண்ணுறேன். ஆனால் அதையும் அர்ப்பணமாக பக்தியாக பண்ணு அப்படின்னு வந்து சொல்ல வருகிறார். இதை வந்து நம்ம தொடர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க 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 நமக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கான்ஃபிடென்ட்டை விட வேண்டியதில்லை. ஏனென்றால் இந்த சூக்ஷ்மங்கள் எல்லாம் நம்முடைய சாஸ்திரங்களில் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கின்றன. இதை நாம் வந்து மிகவும் அதாவது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் முப்பத்தி ஆறு வருடங்கள் இந்த வாழ்க்கையில் இந்த சாஸ்திரங்களை படித்து கொண்டு இருக்கின்றேன். அதனால் நம் பெரியவர்களுடைய வழியில், நம்முடைய குருமார்களுடைய வழியில் அவர்கள் சொல்லிய அந்த கருத்துக்களை அவர்கள் எப்படி சொன்னார்களோ அப்படியே நாம் புரிந்து கொள்ள முயலுவோம் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.